டேய், நீ என்ன மாடு புடிச்சிட்டு வரியா இல்ல ஒட்டகம் புடிச்சிட்டு வரியா?
மாடு தானே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கு. அண்ணே, நீங்க அடிக்காம திட்டாம இருந்தா என் மூளை நல்லா பிரகாசிக்கும்.
ஆமா, இவர் பெரிய ஐயப்ப ஜோதி, அஞ்சு மைலுக்கு அப்பால அப்படியே பிரகாசிக்க போடா பெட்டர் மேக்ஸ் லைட்.
ஆ, இப்பதானே ஞாபகம் வருது. பெட்ரோல் சைட்னா மேட்டில் இருக்குமே, நமக்கு நான் உடஞ்சு போவுமே.
ஏய், ஏற்கனவே ஒண்ணு உடைச்சது பத்தாதா? இங்க பாருடா, உனக்கு எனக்கும் பெட்டர் மேக்ஸ் லைட்டுக்கும் ஆகவே ஆகாது. இங்க பாருடா, பேசிட்டு இருக்கும் போதே இந்த தூங்கு மூஞ்சி மரம் தூங்கிடுச்சு. இவளை கட்டிட்டு நான் எப்படா வாழ்க்கை நடத்துறது? டேய் கண்ணா, இந்த மாட்டை நம்பித்தாண்டா நான் இருக்கிறேன். இந்த மாடுதான் நான், நான் தான் மாடு.
அண்ணே, நீ மனுஷன்
தெரியும்டா எனக்கு, ரொம்ப அறிவாளித்தனமா பேசாத. அதுலதான் என் மொத்த பணத்தையும் போட்டிருக்கிறேன். இந்த மாட்டை வச்சுதான் நான் ஒன் பை ஒன்னா டெவலப் ஆகி பெரிய ஆளாகணும். மாட்டை பத்திரமா பாத்துக்க, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன். அம்மா தூங்கு மூஞ்சி போய் படுத்துக்குமா, படுத்துக்க படுத்துக்க ராஜா, படுத்துக்க படுத்துக்கடா.
சரி, நான் திங்க் பண்றேன். மனுஷங்கிட்ட நம்ம அறிவை பூரா எடுத்து வெளியே விட வேண்டியதுதான்.
இந்த பையன் திங்க் பண்றேன் திங்க் பண்றான், திங்க் பண்றானா இல்ல தூங்கிட்டானா?
A for C, C for one, A for C.
டேய், என்னடா பண்ற?
திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதை பத்தி?
இப்ப நம்ம எதுக்காக படுத்திருக்கோம்? வெயில் கொடுமை தாங்காம தானே படுத்திருக்கோம்.
ஆமா,
இந்த சூரியனோட படைப்பை பாத்தீங்களா? பகல் பூரா வெயில அடிக்குது, சாயங்காலம் ஆனதும் ஒரு மலைக்கு பின்னாடி போயிட்டு சந்திரனா வெளியே வந்து குளிருது. அதோட மகிமையை பாத்தீங்களா?
என்ன பிரமாதமா நீ திங்க் பண்ற. டேய் டேய், இன்னும் நீ நல்லா திங்க் பண்றா. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
கேடுங்க
பையன் புத்திசாலித்தனமா தான் திங்க் பண்றான். இவனை நம்ம யூஸ் பண்ணாம விட்டுட்டோமே. இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேப்போம். டேய், இப்ப என்ன திங்க் பண்ண?
அண்ணா, நம்ம நாட்டுல மூணு பேரா போனா எந்த காரியம் உருப்படாதான் பாங்க.
ஆமா,
சந்திரமண்டலத்துல போய் மூணு பேர் மண் எடுத்து வந்திருக்காங்க. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அடடடடடா, எவ்வளவு அறிவா திங்க் பண்றாயா. இது கூட தெரியாம உன்னை நான் எத்தனை தடவை பெரட்டி பெரட்டி உதைச்சிருக்கேன், கையால கூட அப்பி இருக்கேன். டேய், என்ன மன்னிச்சிடுறா.
சரி விடுங்க விடுங்க.
டே டே, என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்றா.
சரி மன்னிச்சு போங்க.
இன்னும் நல்லா திங்க் பண்ணு, நம்ம வியாபாரத்தை பெருசாக்கிவோம். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
பாருங்க.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாயா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன். இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேட்டுட்டு வியாபாரத்துல நம்ம கூட இவனை பார்ட்னரா சேர்த்துக்க வேண்டியதுதான்.
சை சை சை.
ஏ டே, இப்ப என்னடா திங்க் பண்ண
ஓ சை சை.
சொல்றா?
அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி விட்டுருங்க.
டே டே, அப்படி ஏதாவது முக்கியமான விஷயத்தை திங்க் பண்ணியிருந்தா அதை உடனே என்கிட்ட சொல்றா. அதை வச்சு வியாபாரத்தை நம்ம பெருசாக்கிக்கலாம்டா. சொல்றா.
இல்ல, நான் குத்துக்கல்லு மாதிரி இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உங்க மாட்டை ஒருத்தன் அவுத்துட்டு போடான்னா அவன் எவ்வளவு பெரிய கில்லாடியா இருப்பான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, மாட்டை ஒருத்தன் அவுத்துட்டு போயிட்டானா? அத பத்தி நீ திங்க் பண்றியா?
கேளுங்க.
டேய், நில்லுடா, அடிச்சு வச்சு.
ஐயா, இங்க பாருங்க.
யாராவது காப்பாத்துங்களேன். ஐயா ஐயா ஐயா.
கைய குடு, கைய குடு.
கையே. ஐயா ஐயா ஐயா.
வாடா வாடா. டேய், என் மாடு போன பத்தி கூட நான் கவலைப்படலடா. உன்னை ஒரு பெரிய அறிவாளின்னு என் வாயிலேயே சொல்ல வச்சுட்டியடா. நீ ஒரு பெரிய திங்கிங் மேன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டியடா. உன்னை
அனாவசியமா அடிக்காதீங்க. உங்களுக்கு மாடு தானே வேணும்? ராத்திரிக்கு வாங்க, எங்க பெரியப்பாட்ட சொல்லி வாங்கி தரேன்.
ஏன் உங்க பெரிய பையனை மாடு பிடிக்கிறவனா அடிச்சுதான்.
அனாவசியம் பேசாதீங்க. வாங்க, தைரியம் வாங்க. பாத்தீங்களா எத்தனை மாடு கண்ணு?
ஆமாண்டா. ஏண்டா உங்க பெரியப்பா மாடு குடுக்கறதெல்லாம் சரி, அது என்ன பகல்ல குடுக்காம ராத்திரில வந்து புடிச்சிட்டு போக சொல்றாரு?
அண்ணே, என்ன இருந்தாலும் மனுஷனுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை இருக்கு.
என்ன?
பகல்ல கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, ஏதோ கஷ்டத்துல இருக்காரு போல் இருக்கு அப்படின்னு ஜனங்க பேசுவாங்கல்ல, அதனாலதான் ராத்திரில வந்து அவுத்துட்டு போடான்னாரு.
ஓ அடடடடா, உன் சொந்தக்காரங்கள்ல இவ்வளவு பெரிய கௌரவமானவங்க கூட இருக்காங்களா?
இதுக்கு மேலே இருக்காங்க.
அப்புறம் ஏன் நீ அரை ட்ரௌசரோடவே சுத்துற?
வேட்டி நிக்க மாட்டேங்குதுண்ணே.
வேட்டி என்ன மரமாடா நிக்கிறதுக்கு? யார் அவன் அழுகுன மண்டையில இருக்கான்?
சரி சரி, எது வேணாலும் எடுத்துக்கங்க.
எடுத்துக்கிறதுக்கு இது என்ன ஈய பாத்திரமாடா?
அதுல என்ன கிஃப்டா கொடுக்கறது என்ன?
ஓ, இதெல்லாம் உனக்கு கிப்டா குடுக்கறதா?
ஆமா,
டேய், என்ன இருந்தாலும் இது உங்க பெரியப்பா மாடு. இத நான் அவுக்கிறது சரியில்லை, உன் கையாலே அவுத்து கொடு.
நீங்க போய் அவருங்கண்ணே.
நீ அவர்றானா?
அட நீங்க போய் அவருங்கண்ணே.
யாரா தம்பி சத்தம் கேட்க? உங்க தம்பி பையன் அறிவழகன் வந்திருக்காங்க. யாருல முடியாது அறிவழக? ஏய், யாரா அறிவழகங்கிறது? நீ வந்ததே இல்லையா?
தெரியும்ண்ணே, சும்மா விளையாடுறாரு.
யாரா அறிவழகனுங்க? அவர் ஃப்ரெண்டு நானுங்க, ஃப்ரெண்டுங்க. நாங்க ரெண்டு பேருங்க மாடவுக்கு வந்திருக்கிறோங்க. அட முள்ள மாதிரி பசங்களா, திருவண்ண வந்திருக்கீங்க. போறேன்னு சொல்லவே இல்லையாடா?
சின்ன வயசுல இருந்து மாட்டினது இல்ல.
ஐயோ, கொஞ்சம் பின்னால் தூக்கு, தூக்குடா.
அப்ப நான் எங்க போய் ஒளிஞ்சுக்கிறது?
நீ பின்னால் போய் ஒளிஞ்சுக்க.
எங்க எங்க எங்க?
எங்க
இந்த பக்கம் தானே வந்தானுங்க, எங்க போயிருப்பானுங்க?
எனக்கு தெரியாதுங்க.
ஏங்க இங்க இருக்கா? வாங்க வாங்க, ஏங்க வாங்க.
இப்படியே
யாராவது அடிச்சீங்க கல்ல விட்டு எரிஞ்சிருவேன்.
யாருடா நீ? எந்த ஊர்ல?
நான் கருத்து கொள்ளுங்க.
கரிசல் கொடுத்தது யாருல?
மாடு விற்கிற தரகருக்கு மாடசாமிட்ட வேலை செய்யறாங்க.
அட பாவி, அந்த நல்ல ஒரு பேரை ஏன்டா கெடுக்க? யாரு? வாடா, அங்கேயே போவான்.
எங்க போறீங்க?
ஊருக்கு போலாம்டா.
அங்க இல்லையா? அவர் ஊர்ல இல்லையா?
ஊர்ல இருப்பாடா.
தென்னை மரத்துல இருக்காரு.
ஐயோ, அட பாவிங்களா, உன்னை யோக்கியா நினைச்சேன். மாடு திருடவா வந்திருக்க? நான் திருட வரலீங்க சார். திருட இல்லைன்னா பின்ன ஏன்டா தென்னை மரத்துல உட்காந்துருக்க? இது ரோடு மாதிரி இருந்துச்சு சார், அதான் ஏறிட்டுங்க. அப்ப நீ திருடனாடா? இல்லைங்க சார். பின்ன ஏன்டா ராத்திரில வந்திருக்க? அதே பகல்ல வந்து அவங்க பெரியப்பா மாடு தரமாட்டேன்னு சொன்னாங்க சார், அதனால ராத்திரில வந்து அவுத்துட்டு போலாம்னு வந்தோங்க சார்.
இவனும் கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. காலையில அவங்க ஊர் பஞ்சாயத்துல வச்சுக்கிடுவோம்.
இப்ப சொன்னீங்களே, இது வாஸ்தவமான பேச்சு.
வயிற்று பொழப்புக்கு ஒரு வழி தெரிய மாட்டேங்குது. கூடவே ஒரு வேலைக்கு இவ்வளவு கொட்டிட்டு நிக்குது காட்டு எருமை. ஏதாவது ஒரு வழி சொல்லுதா?
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
ஆட்டு கூட்டம் அது ஒரு பெரிய அதிசயம் உனக்கு.
அந்த ஆட்டுல ஒண்ணு விலைக்கு வாங்கி அந்த கூறு போட்டு வியாபாரம் பண்ணிடுவோம்.
எது ஆட்டை விலைக்கு வாங்குறதா? எந்த பொருளையுமே காசு கொடுத்து வாங்குறது எங்க பரம்பரையிலேயே கிடையாது.
பின்ன
அவங்களுக்கு தெரியாம எடுத்துக்குவோம்.
ஏன பட்ட பகல்ல ஆட்டுக்காரன் கூட வரா எப்படி திருடுவீங்க?
ஆட பாவி, ஆட்டு வயிற்று கொண்டு இருக்கிற குட்டியவே ஆட்டுக்கு தெரியாம நான் வெளியே எடுத்திருக்கேன். அப்படின்னா என் டேலண்ட பத்தி நீ என்ன நினைக்கிற? இப்ப அவனுக்கு முன்னாலேயே அவன் ஆட்டை நான் திருடி காட்டணும் அதானே? இப்ப பாரு என் டேலண்ட.
என்னமோ ஆட்டுக்காரனுக்கு முன்னாடி ஆட்டை திருடுவன்னு ஜம்பமா பேசுனீங்க. ஆட்டுக்காரன் ஆட்டை ஓட்டிட்டு போயிட்டான். எங்க ஆடு?
டேய், முகத்தை பார்த்து முடிவு பண்ணாதடா, கீழே பாருடா.
ஐயோ அடே அப்பா அண்ணே, முகமூடி கொள்ளக்காரனை கேள்விப்பட்டிருக்கேன், வெட்டி மூடி கொள்ளக்காரனை இப்பதான்டா பாக்குறேன்.
உருவிக்கடா. டேய் கண்ணா, வேஸ்ட் எல்லாம் எனக்கு வேஸ்டா. ஒரு ட்ரௌசர்ல எருமையவே கடத்திட்டு வந்துருவேன்.
பாதி கலர் வச்சு தைக்கணும்னா கோயில் பிள்ளை கொடுக்கணும் தெரியாது ஐயரே.
என்னமோ பட்ட பகல்ல ஆட்டை பிடிச்சது பெருசா பேசுறீங்களே, அவன் மனுஷனையே கூடைக்குள்ள போட்டு கவுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சுடல இல்ல, அவன் குழந்தையாவே தாலி கட்டின பொண்டாட்டி சொல்றானா?
யாரா அவன்? அப்படியே சொல்றான். அந்த பூனை குத்துற மூஞ்சி வச்சிட்டு அவன் அந்த வேலையெல்லாம் செய்யறானா? ஆமாமா. டேய், அவனை நான் பெரட்டி பெரட்டி உதச்சு போடுவேன். ஆனா இப்ப என்னால முடியாத, கால்ல ஒரு சின்ன புண்ணு வந்துருச்சுடா.
ஏன்? ஓஹோ,
டேய் பாத்தியா, நாட்டான் பையன் வர்றான், ஆட்டை தூக்கி கழுத்துல போடு.
அதேதான்.
தம்பி, இந்த ஆட்டை நாங்க சந்தையில பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தா.
பின்ன என்ன கவட்டுக்குள்ளே வச்சு பிடிச்சு வரா?
ஏண்டா அவர் கேட்டாரா? ஏன் சம்பந்தம் இல்லாம தலையிடுற? பிச்சு போட போடுவான். எங்க போற பாத்தீங்க?
ஐயாவும் அம்மாவும் வசதி பொண்ணு கேட்டு போயிருக்காங்க. அதான் சந்தையில போய் பேண்ட் ஷர்ட் எடுத்துட்டு வரலான்னு போறேன்.
பேண்ட் சட்டை வாங்கி அந்த பூனை குத்துற மூஞ்சி சுடலை இருக்கானே அவனுக்கு கொடு.
என்ன சொல்லுதீங்க?
ஆட என்னப்பா நீ வேற, வசந்தி அவன் பொண்டாட்டின்னு ஊர் பூரா சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. நீ என்னமா அறுவாள் எடுத்துட்டு சீவு சீவாம.
ஐ ஐ ஐ
பைய போற.
ஆறு மனமே ஆறு, அது ஆண்டவன் கட்டளை யாரு ஆறு.
எப்படா ஆறும்? என் முன்னால எருமாடு மேய்ச்சிட்டு இருந்த பையன் அவன் விரல்ல மோதிர மாடா போட்டிருக்கான், வண்டி சக்கரத்தையே செஞ்சு போட்டிருக்கான்டா. கொடை இந்த வெயிலுக்கெல்லாம் எவ்வளவு கொடை பிடிப்பானடா. மணி ஒன்பதே முக்கால் ஆகுது, இன்னும் அந்த பயலை காணோம். எங்க போயிருப்பான் இவன்? டேய், இது எங்க இருந்து தூக்கிட்டு வர்ற?
எதே தூக்கிட்டு வரேண்ணா. என்ன என்ன அவ்வளவு காலம் நினைச்சிட்டீங்களா? வாடகை எடுத்து வரேங்க.
அது எப்படியா எடுத்துட்டு போ. எங்க பணம்?
இப்ப மணி என்ன?
ஒன்பதே முக்கால்.
பத்து அஞ்சுக்கு வாங்கிக்கங்க.
ஆ, இவர் பெரிய வெள்ளைக்கார வீட்டு புள்ள சொன்னா கேட்டா நடந்துக்குவாரு.
நான் வெள்ளைக்காரன் பேரனோ இல்லையோ, பத்து அஞ்சுக்கு வாங்கிக்கங்க.
அதை நான் பார்க்கத்தாண்டா போறேன்.
சரி சரி அழுத்துங்க, வரும்போது நான் அழுத்துறேன்.
நான் எதுக்கு அழுத்தணும், நீ அழுத்து.
வரும்போது நீங்க அழுத்த முடியாதே.
ஏ, அதெல்லாம் நான் அழுத்துவேன், நீ அழுத்துற.
உட்காந்துட்டீங்களா?
ஆ, உட்காந்துட்டேன்.
வாங்க, தர்ம ஆஸ்பத்திரி, நம்ம ஆஸ்பத்திரி.
டேய் என்னடா இங்க கூட்டிட்டு வர்ற?
அண்ணா, வியாபாரத்துல உங்களுக்கு அடிக்கடி கோவம் வருது. நான் டாக்டர் கிட்ட சிகிச்சை பண்ணேன், ஒரு ஊசி போட்டா சரியா போகும்னாரு.
டேய் பணம் கேட்டா ஊசி போடு பாசி போடு தோசி பையில.
நீங்க போட்டுக்கங்க, பணம் தன்னால வரும்.
அப்படியா?
போங்க போங்க, உட்காருங்க. நம்ம ஆஸ்பத்திரி தான், உட்காருங்க. நரசம்மா, நான் சொல்லல, அது இவர்தான்.
ஓஹோ, அப்படியா?
அண்ணா, உங்களுக்கு கோவம் வர மாதிரி கேள்வி கேட்பாங்க, நீங்க எதுவும் சொல்ல வேணாம், எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிறேன், புரியுதா?
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ஒரு நாலு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, மனப்பூர்வம் சம்மதம் தானே?
எனக்கு மனப்பூர்வமா சம்மதம்னு எழுதுங்க.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
இருங்க இருங்க, அவர் கையெழுத்து போட தெரியாது, என்கிட்ட கொடுங்க, நான் போடுறேன்.
ம், உள்ளே போய் படுங்க, டாக்டர் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
நான் எத்தனை பேருக்கு தண்ணி காட்டியிருக்கேன், எனக்கு இவன் தண்ணி காட்டுறானா? பேருக்கிட்டான்.
நரசு நரசு,
ஆ, கூப்பிட்டீங்களா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நீங்க விரல கடிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு. எனக்கு கூட கல்யாணம் ஆகல.
என்ன மாடசாமி நீங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
வாங்க டாக்டர். நான் எங்க வந்தேன்? ஒரு பண்ணி ஒண்ணு ஏழு எட்டு பெத்து போட்டு உட்கார்ந்து இருக்குது, அதை கூட்டி வந்தேன்.
தொண்ணூத்தி மூணு பேரை கொண்டு வந்தீங்க, ஏழு பேரை கூட்டு வந்தா கோல்டு மெடல் வாங்கிருவீங்கன்னு பார்த்தேன்.
கூட்டி வர்றேங்க, நிறைய அலையுது, நான் கூட்டி வர்றேன். இந்த வர்றேன்.
உங்களை டாக்டர் உள்ள கூப்பிடுறாரு, அதுக்குதான் வாங்க.
ஆயிருச்சா? நீ போக வந்துடுற. நரசு, நம்ம போயிட்டு வந்து நம்ம பேம ஏலிய பத்தி பேசிடுவோம்.
நர்ஸு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தூக்கம் வருமா?
நான் ராத்திரி கூட தூங்க மாட்டேன்.
எனக்கு கல்யாணம் ஆகலன்னு சொன்னேன், விட மாட்டேன்னுட்டாங்களே. ஐயோ ஐயோ, அண்ணா, என்ன இது? அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். ஐயோ
சார், நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை நான் எடுத்துக்கிட்டேன். மிச்சத்துக்கு நாலு கிலோ அரிசி வேட்டி சட்டை இதுல வச்சிருக்கேன். இதை வச்சு நீங்க பொழைச்சுக்கங்க சார்.
ஐயோ, எனக்கு கல்யாணமே ஆகலையே, எனக்கு குழந்தை குட்டி எப்படி பிறக்கு?
ஆனா எனக்கே இன்னும் பிறக்கல, இனிமே ஆகி அது பிறந்து இந்த நாட்டுல வளர்ந்து விடுற
தள்ளாதீங்கண்ணே, தையல் பிரிக்கிறோம்.
பிரிட்டு மேடம், அந்த தையல் எதுக்குடா? ஏண்டா நானே பட்ட பகல்ல நூற்றல் அடிக்கிறவன், என்கிட்டயே நீ நூற்றல் அடிக்க பாக்குறியா? எப்படி நாங்க வரும்போது சைக்கிள் மிதிக்க முடியாதா? இப்ப நீங்க மிதிப்பீங்களா? மிதிங்க, மிதிடா மிதிடா.
அண்ணா தள்ளாதீங்க, ஐயோ தையல் பிரிச்சு சத்தம் கேட்க.